நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவிலில் பிரதமரின் பிறந்தநாளையொட்டி பாஜக சார்பில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் திரளான பாஜகவினர் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் கோவிலில் பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி நான்காவது பிறந்தநாளையொட்டி சிறப்பு பூஜைக்கு பாஜக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. முன்னாள் நெல்லை மாநகராட்சி மேயர் புவனேஸ்வரி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பிரதமரின் பெயருக்கு சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டது. தொடர்ந்து காந்திமதி அம்பாள் தங்கத்தேர் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் கோவில் உட்பிரகாரத்தில் பிரதமர் நீண்ட ஆயுளுடன் நல்லாட்சி புரிந்திட பிரார்த்தனை மேற்கொண்டு மேளதாளங்கள் முழங்க தங்கத்தேர் இழுத்து பாஜகவினர் வழிபாடு நடத்தினர். இதில் பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் வேலாறுமுகம், மாவட்ட செயலாளர் மேகநாதன், மண்டல தலைவர் இசக்கி ஐயப்பன், சபரி, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் முருகன், பாலமுருகன், ஐடி விங் மாவட்ட செயலாளர் கதிரேசன், பாபு, மகளிர் அணி சுப்புலட்சுமி உள்ளிட்ட திரளான பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களின் எழுபத்தி நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு Tirunelveli மாநகரம் முழுவதும் இன்று காலை முதல் கோலாகலமாக அவருடைய பிறந்த தின விழாவை நாங்கள் கொண்டாடி வருகின்றோம். எங்களுடைய மாவட்ட தலைவர் தயாசங்கர் அவர்கள் தலைமையில் கொண்டாடி வருகின்றோம். இன்று முத்தாய்ப்பாக காலையில் திரு மேகநாதன் அவர்கள் தலைமையில் ஐநூறு பேருக்கு அன்னதானம், ஏழை எளிய மக்கள் பயனுறும் வண்ணம் வகையில் நாங்கள் இந்த பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று எங்களுடைய மாவட்ட தலைவர் வேண்டுகோளுக்கிணங்க, ஆணைக்கிணங்க நாங்கள் இந்த பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக கொண்டாடி வருகின்றோம். இதில் கட்சியினர் அனைவரும் திரளாக திரளானோர் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தனர். மகளிர் அணியை சார்ந்த நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள், பல்வேறு பொறுப்புகளில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் இன்று உற்சாகமாக மிகுந்த சந்தோஷத்துடன் கொண்டாடினோம். இன்று மாநகர் முழுவதும் கோலாகலம் பூண்டது என்பது மிகையாகாது. அதோடு கூட பாருக்குள்ளே நல்ல நாடு, அது பாரத தேசம் என்றும் கூட்டுக்கூடு. அண்டி வரும் அயலானுக்கு ஆதரவளித்து முண்டி நிற்கும் அகம் பிடித்த அயலானை அஞ்ச செய்து சிறந்த அரசியல் சாணக்கியனாய் நிறை பிரதமராய் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு அயராது உழைக்கும் வீர நெஞ்சன் அன்பு எங்களுடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு அனைத்து வல் வல்ல ஆண்டவன் தீர்க்க ஆயுளையும் சீர்பெற்ற சிந்தனையும் வழங்கி இந்தியாவை முன்னேற்றடைய செய்ய வேண்டுமாய் எல்லாம் வல்ல இறைவனின் இனிதே வேண்டுகின்றோம் என்று வேண்டி இன்று நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் தங்கத்தேர் அனைவரும் சேர்ந்து இழுக்கின்றோம். எங்களுடைய பாரத பிரதமர் நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.